நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நானேந்தும்.
வித்யா, நேற்று உனக்கு நான் கால் பண்ணேன், நீ எடுக்கவே இல்லை.
கால் பண்ணியிருந்தியா? ஆமாடி, சாரிடி. நேற்று ஃபங்க்ஷனுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் போயிட்டோம்னு சொல்லிட்டு தானே போனேன். உன்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அதுக்காக போயிட்டோம். போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்களோட ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு அரட்டை அடித்தோம். மாடியில் போயிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே தூங்கிட்டோம். சாப்பிட்டு விட்டு அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக தூங்கிட்டோம். ஏன்னா எங்கள் அத்தை பசங்க எங்கள் பெரியம்மா பசங்க எல்லோரும் வந்திருக்காங்களா, அதனால வீட்டில் ஒரே ஜாலியாக இருக்குது. ஃபோன் எடுக்கவே டைம் இல்லை டைம் இல்லடி சத்யா, அதனால தான்டி சாரிடி.
அட எதுக்கு லூசு, சாரிலா. வீட்டுக்கு போயிட்டியா சேஃபான்னு கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேன். அப்புறம் நீ எடுக்கலையா? எனக்கே தெரியும் வீட்டில் ரிலேஷன்லாம் வந்திருப்பாங்க, ஸோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் விட்டுட்டேன் நான். சரின்னு காலையிலே கேட்கலாம் நினச்சி மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்தது.
சத்யா, உன் காலை மட்டும் இல்லை சத்யா, இவங்க இந்த மேடம் யாருக்குமே கால் பண்ணுறதும் இல்லை, யாரு காலையும் அட்டன் பண்ணுறதும் இல்லை. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க சொந்தக்காரங்களோட.
ஏ பைத்தியம், நான் தான் சொன்னேன்ல ரிலேஷன்லாம் வந்திருக்காங்க. பெரியம்மா அப்புறம் அத்தை அத்தை ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. அப்புறம் அவங்க பொண்ணு, அவங்க பையன், அப்புறம் எங்கள் பெரியம்மா பசங்க ரெண்டு பேர், அப்புறம் என் தங்கச்சி இப்படின்ட்டு சூப்பராக. அப்புறம் மலர், எங்கள் அத்தை பொண்ணு, ஒரு அத்தை பொண்ணு, எல்லாரும் என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அடிச்சுக்கிட்டு இவங்க அடிச்சுக்கிறத பார்க்குறதுக்கே நமக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. அதனால தான் ஃபோன் பண்ண முடியல. அதான் சொன்னேன்ல, இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரை கொஞ்சம் பிஸியாக தான்டா இருப்பேன்.
அம்மா, அம்பானி வீட்டு கல்யாணத்தில் அம்பானி கூட இவ்வளோ பிஸியாக இருந்திருக்க மாட்டாருமா. நீ இந்த ஃபங்க்ஷனில் ரொம்ப பிஸியாக இருக்கம்மா, தாங்கலம்மா என்னால் சத்தியமா. ஒரு கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒரு மெசேஜ் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லை, என்ன தான் பண்ணுவியோ தெரில போம்மா.
அது உங்கள் அத்தை பையன் டாக்டர் வந்திருப்பாரு, அதனால அவர் கூட கடலை போட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் வித்யா.
எது, டாக்டர் கூட கடலில் போட்டுட்ருக்காளா?
அடியே ஏண்டி நீ வேற ஏற்றி விடுற? ஏ லூசு, அதெல்லாம் கிடையாது, அவ சும்மா உன்னை கலாய்ச்சிட்டு இருக்கா.
நேற்று ரெஸ்டாரண்ட் போனதை ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தீங்களே ஃபேமிலி பிக்னு சொல்லி நேற்று ஸ்டேட்டஸ் பார்த்தேன். அப்போ கூட அந்த பையன் உன் பக்கத்துலலாம் நின்னான், நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஏ லூசு, அந்த பையன் என் பக்கத்தில் நிற்கல, நான் தான் அந்த பையன் பக்கத்தில் நின்னேன்.
செத்தா வித்யா.
எது, நீ அவன் பக்கத்தில் நின்னியா? எதுக்கு நின்ன?
டேய் நான் அந்த அர்த்தத்தில் சொல்லடா பைத்தியக்காரா. அவன் அவன் தான் செல்ஃபி எடுத்தான், சித்து தான் செல்ஃபி எடுத்தான். ஸோ அதனால நான் வந்துட்டு அவன் பக்கத்தில் நின்னேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஏன் உனக்கு நிற்க இடமே இல்லையா? போ, அவங்க அக்கா பக்கத்தில் நில்லு, இல்லை உங்கள் அம்மா பக்கத்தில் நில்லு, உங்கள் அத்தை பக்கத்தில் நில்லு, உங்கள் சித்தி பக்கத்தில் எவ்வளோ பேர் இருந்தாங்க, அவங்க பக்கத்தில் நிற்க வேண்டியதானே?
ஷாம் ஷாம் இதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை ஷாம்.
என்னை வெறுப்பேற்றுறதுக்குன்னே எதனா பண்ணிட்டு இருக்கட்டி நீ. ஆனா
ஏய் வித்யா,
என்ன தாயே?
ஏ உண்மையிலே டாக்டர் செம்ம ஸ்மார்ட்டாக இருந்தாடி நேற்று. நீ வச்ச ஸ்டேட்டஸில் நான் பார்த்தேன், உனக்கு கூட ரிப்ளை பண்ணியிருந்தேன் பாரு. செம்ம ஸ்மார்ட்டாக இருந்தாப்புல. ஆள் எதுவும் இருக்கா? ஏதாவது கேட்டு பார்த்தியா?
ஏன் இல்லைன்னா நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆள் எதுவும் இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் தான்.
அதுக்கு அவன் ஓகே சொல்லணும், ஓகேவா?
ஏன் பெரிய இவரா அவரு? ஏன் எங்கள் சத்யாவுக்கு என்ன ஓகே சொல்ல மாட்டாரா?
ஏ லூஸு, நான் அதை மீன் பண்ணல லூஸு.
உனக்கு ஏன் கோவம் வருது?
மென்டல் மென்டல், நான் அதை மீன் பண்ணல மென்டல். அவன் வந்து சிட்டியில் இருக்கான், சென்னையில் இருக்கான், டாக்டருக்கு படிக்கிறான். ஸோ அங்கேயே யாருன்னா பார்த்துருக்கலாம், லவ் பண்ணலாம். நான் அதெல்லாம் அவன்கிட்ட கேட்டுக்கலாம். அவன்கிட்ட ஹாய் ஹலோ தவிர வேறு எதுவுமே பேச மாட்டேன். எங்கள் Pinky யோட தான் அவன் நல்லா பேசுவான். என்கிட்ட அவ்வளோவா லிமிட்டாக தான் இருப்பான்.
அந்த லிமிட்ல இருக்க வர உனக்கும் நல்லது அவனுக்கும் நல்லது தாயே.
ஓஹோ, ஜெலஸா?
ஜலசும் இல்லை ஜலசும் இல்லை, வாயை மூடிட்டு திரும்பிடுங்க மரியாதையா.
ஏன்டா இருமை கோவப்படுற?
எனக்கு ஒரு டவுட் வித்யா.
இவ ஒருத்தி. என்னடி டவுட் உனக்கு?
இல்லை, இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காப்புல, எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேயும் அழகாக தான் இருந்திருப்பாப்புல. ஏன் அவர் உன்னையும் லவ் பண்ணல, நீ அவர் லவ் பண்ணல?
எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊத்துறியா நீ?
சொல்லு சொல்லு, சும்மா தானே கேட்குறேன்.
ஏய், அவன் கூட சின்ன வயசில் விளாண்டுருக்கோம், பேசியிருக்கோம், பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நடுவில் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்குள்ள டச்சே இல்லை. டச் இல்லைன்னா அம்மா அப்பா பேசிப்பாங்க. பட் எங்களுக்கும் ப மினி அக்காவோட நாங்கள் பேசுவோம். ஆனால் சித்துவோட நாங்கள் அவ்வளோவா பேச மாட்டோம். நான் ஃபோன் பண்ணால் கூட Pinky தான் பேசுவாள். காயுவாக இருக்கட்டும் இல்லை நானாக இருக்கட்டும், அவ்வளோவா டச்சில் இல்லை. ஏன்னா அவர் கொஞ்சம் வளர்ந்துட்டாரு, கொஞ்சம் அவ்வளோவா பேச மாட்டார். அதனால நாங்கள் அவ்வளோவா பேசிக்க மாட்டோம், டச்சில் இல்லை. மேபி அதனால வந்து ரெண்டு பேருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ஏன் இப்போ இன்ட்ரெஸ்ட் வரலையா மேடம்?
ம் யாருக்கு தெரியும், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அதை என்கிட்ட சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் போய் வீட்டில் சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க மேரேஜ் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் நான் உன்னை கொல்லலாம்.
டேய் பைத்தியம், சும்மா பைத்தியம். உன்னை தவிர என் மனசில் இவர் யாருக்குமே இடம் இல்லை. என்னோட ஃபஸ்ட்டு லவ்வும் நீ தான், என்னோட லாஸ்ட் லவ்வும் நீ தான். ஓகேவா?
அப்படியா?
இல்லை இப்படி.
முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டாங்கப்பா இவங்க. இனிமே அப்படியே கண்ணாலே பேசிப்பாங்க. அவங்க பேசுறதெல்லாம் இருக்கட்டும், ரொம்ப நேரமா இந்த ரெண்டு ஜீவனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்குது. நம்ம பேசிட்டு இருக்கோம், பேசவும் இல்லை. என்ன நடக்குது இங்க? ஓய் வித்யா,
இவ ஒருத்தி. என்னடி?
இவங்க ரெண்டு பேரையும் பாத்தியா? ரொம்ப நேரமா கண்ணாலே பேசிட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ நேரம் எவ்வளோ பெரிய கான்வர்சேஷன் போச்சு, எதுலலாம் ரெண்டு பேரும் தலையிட்டாங்களா பாரு. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்களே. ஆஹா, அடுத்த காதல் அத்தியாயம் ஆரம்பம்.
அதானே சரியில்லையே. ஓய் கமலி, கமலி, கமலிமா, ஓய் என்ன மதிக்கல? சத்யா நீ கூப்பிடுறி. கமலி, கமலி, ஓய் எருமை பன்னி திரும்புடி. அடிப்பாவி, என்னடி இவ்வளோ திட்டு திட்டுற, திரும்பவே இல்லை.
அதானே போச்சு.
என் ஃப்ரெண்டெல்லாம் உன் ஃப்ரெண்டு மாதிரி இல்லை. இப்போ நான் கூப்பிட்டோன்னே திரும்புவான் பாரு என் மச்சான்.
அப்படியா? எங்க கூப்பிடுங்க பாப்போம் உங்க மச்சானே.
கூப்பிட்றேன் இரு. டே மாப்பிள்ள, மாப்பிள்ள, டேய் வினய், டேய் எருமை சனிங்க மானத்தை வாங்குறானே டேய்.
என்ன மச்சான் திரும்பல போல.
அதானே சிங்கப்பட்டான் ஷாம்.
அடிங்க வினய். ஆ மச்சான் சாரிடா சாரிடா, கூப்பிட்டியா? எதை கூப்பிட்டியாவா? காட்டு கத்து கத்துனண்டா நாயே, காட்டு கத்து கத்துனேன். மூணு கூட திரும்பி பார்க்கல. உன் முடி கூட அசரலையாடா நான் கூப்பிட்டதுக்கு. டேய் டேய் சாரிடா மச்சான், ஃபேன் ஓடல இல்லை, அதனால முடி அசைஞ்சிருக்காது. நீ கூப்பிட்டது என் காதில் விழுகலடா. நல்லா படம் ஓட்டடா, என்கிட்ட ஓட்டாதே, நீ அங்கேயே ஓட்டு படத்தை. மூஞ்சி முகரையும் பாரு.
என்னம்மா பல்பா?
நீ வாயை மூடுறி. அவ்வளோ கூப்பிடுங்க யாருன்னா, அவள் கான்சியஸே இல்லாமல் இருக்கா பாரு. எழுப்பிவிடுங்க யாருன்னா, தூங்கிட்டாளா என்னவோ தெரியல வேற.
அதானே நம்மளோட காதலில் பைத்தியமாயிருவாளோ இவ. ஓய் கமலி, அடியே இங்கே பாருடி, மதிடி, உன் ஃப்ரெண்டு கூப்பிட்றேன்டி. ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஆச்சு ஷாம், சூனியம் வச்ச மாதிரியே ஒரே பக்கமாக பார்த்துட்ருக்கா. கோயிலுக்கு கூப்பிட்டு போய் வேப்பில அடிப்போமா?
வேப்பிலலாம் அடிக்க வேணாம், இப்போ ஒரு ட்ரிக் இருக்கு பாரு.
என்னடா ட்ரிக்கு?
வேற என்ன, இப்போ வினயை கூப்பிட சொல்லுவோம், கொஞ்சம் நேரம் சைலண்டார். டேய் வினய், கமலியை கொஞ்சம் கூப்பிடு. வினய், இவன் ஒருத்தன்டா. சை, இவங்க மத்தியில் வாழ்கிறதுக்கு எங்கன்னா போயிடலாம். ஏய் வாடி, நம்ம எந்திரிச்சு போயிடலாம் பேசாமல். நீங்கள் ரெண்டு இப்படி பார்த்துட்டே இருக்கட்டும். சத்யா நீனு வா, நீ நடுவில் இருந்து என்ன போற வா.
ஏ வினய், மலைமாடு எருமை
என்ன சத்யா கூப்பிட்டியா?
பன்னி எருமை, கமலி உன்னை கூப்பிட சொல்றான் பாரு ஷாம்.
கமலியை கூப்பிடவா? ஏன் உங்களுக்குலாம் வாய் இல்லையா என்ன? எப்பா எங்களுக்கு வாய் இருக்கு, உங்களுக்கு தான் காது இல்லை போலப்பா. கமலி.
ம் சொல்லு வினய்.
எது சொல்லு வினயா? அடிப்பாவி, இவ்வளோ நேரம் நானும் சத்யாவும் குடித்த ஜூஸ் எல்லாம் டைஜஷனே ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு கத்து கத்துன்னு கத்துன மீடி உன் காதில் விழல. அங்கேருந்து சார் கூப்பிட்டாராம், இங்கே இருக்க மேடம்க்கு கேட்டுருச்சான். ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்கடி, ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்க.
இது கூட பரவாயில்ல வித்யா, நீ இதை இப்போ கேள, உடனே அவ சொல்லுவா, ஐயோ நான் அவனெல்லாம் ஒன்றும் பார்க்கல, பக்கத்துல காக்கா நடந்து போயிட்டு இருந்துச்சு, குருவி பறந்து போயிட்டு இருந்துச்சு, பக்கத்து சார் பக்கத்து கிளாஸ் பொண்ணோட போயிட்டு இருந்தாரு, அப்படியெல்லாம் கதை கட்டுவா. செத்த பயிலுலா நார பயிலுலா, இந்த பொழப்புக்கு நீங்க ரெண்டு பேரும் தும்ப போல போய் தூக்கமாயிடுச்சா உங்களை போங்களே. ஏய் நான் சத்தியமாவே நான் பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன், நான் யாரையும் பார்க்கல பைத்தியங்களா.
அட சீ தூ.
அடச்சி.
நாங்களாம் துப்புற துப்புற தொடச்சிப்போம். தொடச்சுக்க போ.
வித்யா, நம்ம பேச்சு இங்கே மதிப்பே இல்லை வித்யா. நம்ம என்ன தான் துப்புனாலும் பாரு, மறுபடியும் அவ அவனை தான் பார்க்குறான். ஆனால் நம்ம நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் ஆஹாம்பா, ரெண்டு டாம் அண்ட் ஜெரி மாதிரி அடிச்சுட்டு நாரும். எங்கே போய் முடிய போதா என்ன நடக்குதோ ஒன்றும் புரியல. சரி வாங்க நம்ம கிளம்ப, ஒரு டே பார்த்துட்டே இருக்கணும், டைம் ஆகுது.
டேய் நீ வரியா இல்லையா? நான் கிளம்ப போகிறேன். ம் ம் போகலாம் மச்சான் வா. ஒன்றும் இல்லை, என் மச்சான் கரெக்டாக தான் இருக்கான். இன்னைக்கு என் மச்சான் கொஞ்சம் அழகாக இருக்கான்ல, அதனால தான் வந்து எல்லா பொண்ணுங்களும் பார்க்குது போல. சரி பரவாயில்ல
உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவார்?
குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார்.
பரவாயில்ல.
அட
நாங்களும் துப்புனா துப்புனா தொடச்சிப்போம்ல.
எழுந்து போங்களேன் செத்த பயல்களா, நான பயல்களா. சரி ஓகே ஓகே, அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குங்க யாராக இருந்தாலும். நாளைக்கு நான் வரமாட்டேன் ஓகேவா? ஏன்னா வந்துட்டு ஃபங்க்ஷன் சண்டே இருக்கனால ஸோ நாளைக்கெலாம் கொஞ்சம் வேலை இருக்கும். அதோட வந்து வீட்டு வீட்டுக்கு ரிலேஷன்லாம் வந்திருக்கனால கொஞ்சம் சுற்றி பார்க்குறது அந்த மாதிரி வயலுக்கெலாம் போகிற வேலையெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு போர் அடிக்க தான் இன்றைக்கே வந்து கையெழுத்து போடணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக தான் வந்தேன். ஸோ நாளைக்கு நான் வரமாட்டேன். நீங்கள் எல்லோரும் மறக்காமல் சண்டே சண்டே இல்லை சாட்டர்டே நைட்டே எங்களுக்கு வந்துட்டு மாமா விருந்திருக்கும். ஸோ நீங்கள் சாட்டர்டே ஈவினிங்கே வந்துடணும். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத கமலி, நாங்கள் சாட்டர்டே மார்னிங்கே வந்துடுறோம்.
எது கமலியா? மூச்சு இறைக்க இறைக்க வித்யா வித்யா நான் சொன்னேன் சரியா, கமலி சொல்லலை.
ம் சாரி வித்யா, நாங்கள் கண்டிப்பாக சாட்டர்டே மார்னிங்கே வந்துடுறோம் ஓகேவா?
சிரிக்காதல செத்த பயலே. சத்யா கமலி ரெண்டு பேருக்குமே சொல்லிட்டேன், சாட்டர்டேவே வந்துடணும். நீங்கள் மார்னிங் வந்தாலும் எனக்கு ஓகே தான், இல்லை ஈவினிங் வந்தாலும் ஓகே தான். ஆனால் எனக்கு சாட்டர்டே வந்துடணும் ஓகேவா?
ஓகேடி, கண்டிப்பாக வந்துடுறோம். எங்களுக்கு என்ன சாட்டர்டே லீவ் தானே, மார்னிங்கே வந்துடும், கவலைப்படாத. ம் நானும் கண்டிப்பாக சாட்டர்டே மார்னிங்கே வந்துடுறேன். ஓகே வித்யா?
ஓகே. அப்புறம் சார் உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக சொல்கிறேன், நீங்கள் சாட்டர்டேவே வந்துடுங்க ஓகேவா?
சாட்டர்டே நான் வந்துடுவேன்.
பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே. என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. எங்கே எந்த இதயம் அன்பே வந்து சேர்ந்ததா? அந்த வனம் இதோ இங்கேதான், நான் இந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அன்பே தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய் அடிக்க.
அவங்க இல்லாமல் போர் அடிக்குது இல்லடா சித்து?
இல்லையே, எனக்கெல்லாம் போர் அடிக்கலையே. ஏன் தெரியுமா? எனக்கு வேலை இருக்குது, கிளாஸ் இருக்குது, நான் அதை நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். நீ சும்மா வெட்டியா இருக்கில்ல, அதனால தான் உனக்கு போர் அடிக்குது போலடி.
மூஞ்சி முகரையும் பாரு பே.
<laughs> சரி சரி, ஜூஸை குடி, ஜூஸை குடி.
எனக்கு தெரியும், நீ வாயை மூடு பே.
என்ன அக்கா தம்பி இப்படி உட்காந்துட்டீங்களே, போர் அடிக்குதாக்கும்?
ஐ சித்தி வாங்க சித்தி, நீங்கள் வந்துட்டு இல்லை இனிமேல் போர் அடிக்காது, வாங்க உட்காருங்க.
வாங்க சித்தி, வந்து உட்காருங்க.
வரேன்டா வரேன். என்ன இப்படி உட்காந்துட்டீங்க ரெண்டு பேரும்?
எனக்கு கொஞ்சம் படிக்க வேண்டிய வேலை இருக்கு, அதுதான் சித்தி நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா டாக்டரு? ஓகே ஓகே, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நாங்கள் இங்கே கண்டினியூ பண்ணிக்கிறோம். படிங்க படிங்க, படிக்கிற பிள்ளைலாம் கிடக்கூடாது.
ம் ம் சரி சித்தி, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
சித்தி உட்காருங்க வாங்க.
உட்காருவோம் உட்காருவோம். நீ என்ன குடிச்சிட்ருக்க?
நான் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறேன் சித்தி, வேணுமா?
வேணாம் வேணாம், நீ குடி. அத்தாச்சி உள்ளே போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரிட்ஜில், நான் போய் எடுத்து குடிச்சுக்கிறேன்.
நான் வேணா எடுத்துகிட்டு வரேன் சித்தி, உட்காருங்க.
வேணாம் வேணாம்மா, நீ குடி, நான் போய் அப்புறம் எடுத்து குடிக்கிறேன்.
ம் ம் சரி சித்தி. ஏலா ராக்கு கொஞ்சம் விலகு.
என்ன உமா குரல் மாதிரி கேட்குது?
ஐயோ சித்தி விலகுங்க,
ஏம்மா?
சொன்னா கேளுங்க, விலகுங்க சித்தி.
அட ஏன்?
இப்படி போங்க.
அட என்னவா?
ராக்கு தள்ளிக்கல.
ஐயோ நான் செத்தேன்.
ஐயோ போச்சே, இடுப்பு போச்சே.
பாதகத்தி, ஏன்டி இப்படி வந்து விழுந்த மூதேவி? எந்திரிச்சு முதல்ல மேலே இருந்து.
ஐயோ அக்கா எந்திரிங்க, பாவம் சித்தி. எம்மம்மா யாருன்னா தூக்குங்க. அடே தம்பி உட்காந்து லேப்டாப்பை தட்டிட்டு இருக்கிற, வந்து தூக்குடா என்னைய.
ஐயோ சித்தி சாவ போறாங்க. அக்கா சீக்கிரம் எந்திரிங்க, அக்கா தூக்கி விடு.
ஐயோ ஏன் இப்படி விழுந்து கிடக்குறிய ரெண்டு பேரும்? அதானே
என்ன நொதானே அத்தாச்சி, அக்கா வந்து தூக்குங்க. பாதகத்திய பார்த்துக்கிட்டாங்க, என்னமோ எக்ஸிபிஷன் நடக்கிற மாதிரியே வாயை பொளந்துட்டு பார்க்குது ரெண்டும். வந்து தூக்குங்களே, சாவ போறேன்னு கொஞ்ச நேரத்தில்.
இங்க வர வர ராக்கு அண்ணி வாங்க போய் தூக்குவோம். ஏந்திரி ஏந்திரி ராக்கு, மெல்ல ஏந்திரி. அம்மா சித்தி எந்திரிக்கணும்னா முதல்ல உமாக்கா எந்திரிக்கணும். முதல்ல உமாக்கா தூக்குங்க. அத்தை தூக்குங்க அத்தை. சரி சரிடாமா. எருமை எந்திரி, எருமை இப்படி போ அப்படி. ராக்கு எந்திரி ராக்கு.
ஐயோ பாதகத்தி, நேரம் எனக்கு நெஞ்சு வலி வந்திருக்குமே முருகா. ஐயோ
ஏ ராக்கு என்னாச்சு, ஏன் இப்படி விழுந்து கிடந்தீங்க ரெண்டு பேரும்?
அட நீ வேற அத்தாச்சி, எனக்கு என்ன வேண்டுதலா விழுகணும்னு? நான் பாட்டுக்கு நின்றுட்டு இருந்தேன் அத்தாச்சி. இந்த எருமை எங்கேயோ இருந்து எகிரி குதிச்சு வந்து என் மேலே விழுந்துருச்சு அத்தாச்சி. ஐயோ மூச்சு வாங்குது.
என்னது எகிரி குதிச்சாளா?
அடா ஆமாம் அத்தாச்சி. நீ அக்கா ஏன் இப்போ வாயை பொழந்த மணிக்கே இருக்கு? எதனா பாம்பு பூரா எதனா வாய்க்குள்ள போகிற போது வாயை மூடுங்க ரெண்டு பேரும்.
உனக்கு இருந்தாலும் வாய் கொழுப்பு அதிகம் தானே. இல்லை உமா எதுக்கு அப்படி வந்து விழுந்த? ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று நடந்திருந்தா என்ன பண்ணுறது? விசேஷம் வச்சிருக்க வீடு வேற எதனா ஆச்சுன்னா விசேஷம் இல்லைனாலும் பரவாயில்ல.
அடி பாதகத்தி அத்தாச்சி, விசேஷம் இல்லைன்னா பரவாயில்லையா? ஆ உனக்கு ஓங்கவலை.
அட இல்லை ராக்கு, விசேஷம் நடக்கிற வீடு எதனா நடந்துச்சுன்னா அதுக்கு சொல்ல வரேன், மற்றபடி ஒன்றும் சொல்ல வரலண்ணா.
அத்தாச்சி புரியுது, உனக்கு என் மேலே எவ்வளோ பாசம் இருக்குன்னு புரிஞ்சிச்சு அத்தாச்சி. நீ அவகிட்ட கேளு, பேதியில் ஓவா எதுக்கு இப்படி வந்து விழுந்தான்னு தெரில. எதுக்குல இப்படி வந்து விழுந்த என் மேலே?
அதானே உமா, ஏன் அப்படி வந்து விழுந்த அவ மேலே? அட நீங்கள் வேற, நான் இங்கேருந்து கத்திக்கிட்டே தான் வந்தேன். ஏ ராக்கு தள்ளுல தள்ளுலன்னு ஒரு நாய் என்னைய துரத்தன வீட்டில இருந்து இங்கே வரைக்கும் துரத்தன மணிமா துரத்திட்டு வந்துச்சு. நானே அதுகிட்ட இருந்து உயிர் தப்பிச்சு ஓடியாந்தேன். இவ பாதையில் நின்னா தள்ளுடி தள்ளுடின்னு கத்திக்கிட்டே தான் வந்தேன். அவ தள்ளாம நான் என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம், அந்த அக்கா கத்திக்கிட்டே தான் வந்தாங்க. நானும் தான் சித்திக்கிட்ட சொன்னேன், சித்தி விலகுங்கன்னு. அவங்க தான் விலகாம நின்றுட்டே இருந்தாங்க.
தள்ளுங்க சித்தி தள்ளுங்க சித்தின்னு சொன்னியே, ஒரு மதம் பிடிச்ச ஒரு யானை ஒடியாருது தள்ளுங்க சித்தின்னு சொன்னியா என்கிட்ட?
அதை தான் சித்தி அடுத்து சொல்ல வந்தேன். ஜூஸ் வாயில இருந்துச்சா, அதனால சரி அதை முழுங்கிட்டு சொல்லுவோன்னு வந்தேன். அதுக்குள்ளே அந்த அக்கா வந்து உங்கள் மேலே விழுந்துட்டாங்க சித்தி, சாரி சித்தி.
அடி பாதகத்தி பெத்தம் அவளே, ஜூஸ் இருந்துச்சு முழுங்கிட்டு சொல்லலான்னு இருந்தியா? நல்லா வருவம்மா, சித்திக்கு எவ்வளோ பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்க நீ.
சரி விடுங்க சித்தி, அதான் ஒன்றும் ஆவலை இல்லை விடுங்க. ஏ ராக்கு, யாரை பார்த்து யானைன்னு சொன்ன நீ இப்போ?
ம், உன்னை பார்த்தால சொன்னேன், யானை மாதிரி வந்து நெஞ்சு மேலே விழுந்துட்டு என்ன பேச்சு பேசுற நீ?
நான் ஒன்றும் யானை இல்லை, பூனை.
ஆமாம், நல்ல வாயில தான் வந்துரும்ல.
சித்தி இப்போ ஓகே தானே? உங்களுக்கு எதுவும் அடி அடி படலையே?
அவன் யார்ரா அவன்? நீயாடா? எம்மா மினி கொஞ்சம் தள்ளுமா அங்கிட்டு.
ம் போங்கத்த.
எக்கோ நீனும் கொஞ்சம் தள்ளு.
ஏடா ராக்கு?
அட தள்ளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போ அந்தால.
அம்மா பார்த்து எருமை மாடு தள்ளி விட்டு போகுது. அடியதும் பள்ளியறாதா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி.
ஏண்டா அங்கே ஒரு கலவரமே நடந்துச்சு. யாருன்னா காப்பாற்றவாங்க யாருன்னா காப்பாற்றவாங்கன்னு கூப்பிட்டேன். பாவம் அந்த பிள்ளை அந்த ஜூஸை வச்சுட்டு எந்திரிச்சு வந்து என்னை காப்பாற்ற வந்துச்சு. நீ என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் நீ பாட்டுக்கு லேப்டாப்பை தட்டிக்கிட்டு இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு என் இடுப்புலாம் உடஞ்சி போய் எனக்கு நெஞ்சு வேற அப்படியே லைட்டாக வலிக்குது. எல்லாம் நடந்து எல்லாரும் என்னை தூக்குனதுக்கப்புறம் சித்தி அடிக்கடி பள்ளையான்னு கேட்குற. நல்ல புள்ளடா. ஆனா நீ நீலாம் என் புள்ளையாடா.
சித்தி கீழே விழுந்துட்டீங்களா? அட நான் கூட நீங்கள் ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களோன்னு நினச்சிட்டு நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன் சித்தி. டப்புன்னு கீழே வச்சுட்டு வர முடியாதுல்ல. ஒரு லட்ச ரூபா லேப்டாப்பு என்ன ஆகும்?
எது விளாண்டுக்கிட்டு இருந்தோமா? ஏண்டா லேப்டாப் முக்கியமா இல்லை சித்தி உசுறு முக்கியமாடா?
சித்தி என்ன சித்தி இப்படிலாம் கேட்குறீங்க? நான் என்ன சொல்லுவேன் இப்படிலாம் கேட்டிங்கன்னா? எனக்கு லேப்டாப் தான் சித்தி முக்கியம். இதில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? என்னோட படிப்புக்கு தேவையான எல்லாமே இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஏதாவது ஆச்சுன்னா நான் என்னோட படிப்பு ஸ்பாயில் ஆகும் சித்தி. எனக்கு லேப்டாப் தான் முக்கியம். உங்களுக்கு என்ன அப்படியே விளையாண்டுட்டு இருப்பீங்க, நல்லா தான் அடிச்சு பிடிச்சி விளையாடுறீங்க, கீழெலாம் விழுந்து போய் அந்த பக்கமாக போய் விளையாடுங்க போங்க. உங்களுக்கு என்ன ஜாலியாக தானே அடிச்சு விளையாடுறீங்க, போங்க.
என்னது ஜாலியாக அடிச்சு விளாண்டமா? டேய், நீ வந்து தூக்கம் வராத கூட கவலை இல்லைடா. அதுக்கு நீ இப்போ ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குற பத்தியா, சத்தியமாக தாங்க முடியலடா. இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்குறமேனு எவ்வளோ சந்தோஷப்பட்டேன். நீ எல்லாம் இன்னுமே இந்த ஊர் பக்கமே வந்துடாத சொல்லிட்டேன். சென்னையிலே கடை.
என்னடா ராக்கு?
ம் நொன்னல ராக்கு. புள்ளைய பேக்க சொன்னா புள்ளைய பெற்று வச்சிருக்க நீ ஏல.
இல்லை, மரியாதை இல்லாமல் பேசுகிற அக்காவை.
ஆமாம், இப்போ மரியாதை தான் முக்கியம். அந்த புள்ளை எங்கன்னா பதறி எதறி எந்திரிச்சு வருமா? இந்த இந்த பிள்ளைக்கு இருக்க பாசம் கூட அவனுக்கு இல்லை. உட்காந்து லேப்டாப்பை தட்டிக்கிட்டு இருக்கேன். டேய் காப்பாத்துற காப்பாத்துறேன்னு கேட்குறேன், சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன் அவன்.
சரி சரி, நீங்கள் விளாட்றியேன்னு நினச்சிருக்கோம் புள்ள. விடு விடு ராக்கு. சரி, இவங்க பேசிகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு தாகமாக இருக்கு. ஓடி வந்ததில் இந்த ஜூஸ் எடுத்து குடிப்போம். அப்பப்பப்பப்பா, என்ன டேஸ்ட்டு ஜூஸு! இந்த வெயிலில் அந்த ஜூஸை குடிக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது, தேனாமிர்தமாக இருக்குப்பா.
என்ன சவுண்டு இது? அத்தாச்சி, ஏதோ மாடு எதுவும் வளர்க்குறல என்ன?
அட நீ வேற, நான் எந்த மாடு வளர்க்குறேன் ராக்கு?
அப்புறம் என்ன மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி ஏதோ சவுண்டு வந்துட்டுருக்கு. அட பேதியில் ஓவா, இவ தான் உட்காந்து ஜூஸை குடிச்சிக்கிட்டு இருக்கா. பிள்ளைக்கு வச்ச ஜூஸை குடிக்கிற இரு போ, அந்தால செத்து தொலை.
ஐயோ, கொன்று விட்டாளே எரும மாடு ராக்கு.
ஆமாம், இங்கே நடக்கிற கலவரம் எல்லாத்துக்கும் இவ தான் காரணம். இங்கே வர மாடு மாதிரி வந்து கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி உட்காந்து ஜூஸை உறிஞ்சிக்கிட்டு இருக்கா. அதுவும் பிள்ளைக்கு வச்சிருந்த ஜூஸை. போய் சாவு போ.
<laughs>